SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு அழகான கேள்வியும் நமக்காக இருக்கு. இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ ஒர்க்கிங் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வந்து நம்ம நமக்காக ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க வர்றதோ இல்லை வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக நம்ம அலையிறதோ சில ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி மேஷராசியில் அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், அதுவும் நமக்காக அலைஞ்சாலும் பரவாயில்ல, பிரத்தியாருக்காக அலையும் பொழுது நமக்கு மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே நம்ம வந்து அவங்கள கூட்டிகிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களில் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இல்லைன்னா ஒரு சாப்பாட்டுக்கு கூட அந்த சண்டேஸில் நிறையா சண்டை வரும் வீடுகளில். அப்படி இந்த நாள் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட 1-2 வார்த்தைகள்னாலேயோ இல்லை 1-2 பிரச்சனைகள்னாலேயோ இன்றைக்கி நம்ம மன நிம்மதி கொஞ்சம் நேரம் வந்து கெடணுங்கிறது இருக்கும். ஸோ இன்றைக்கி அதை எல்லாத்தையும் மீறி நம்ம ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு நல்ல டின்னர் போகலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகலாம். நம்மளுடைய சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைய நாளில் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அதுவும் ஏகாதசி திதியில் பசுமாடுகளுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாம், இல்லை கோவில்களுக்கு நீங்கள் வந்து அரிசி தானம் பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு டேயாக இருக்கும். பல நாளாக நம்ம வந்து இந்த வேலைகள் எல்லாம் செய்யணும், இல்லை நம்ம இதெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே முடித்து நம்ம அப்பா மனசில் நிம்மதியாக இருக்கும்ப்பா, இன்றைக்கி எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிறது. ஸோ அந்த வேர்ட் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாரம் தெரியுங்களா? அது இல்லை அப்படிங்கிறச்சே we are so happy. And இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு சும்மா வீட்டில் தூங்கணுன்னாலும் நம்ம தூங்கலாம், இல்லை நம்ம எங்கேயாவது இன்றைக்கி ஒரு படத்துக்கு போகணுன்னா போகலாம், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம், இல்லை ஷாப்பிங்கே இல்லைன்னா கூட சும்மா ஊர் சுற்றிட்டு வரலான்னா கூட பண்ணலாம். நீங்கள் எதை செய்தாலுமே நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான டே அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பார்க்க வரலாம், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகலாம். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ எங்கேயாவது சும்மா காலையில் கூட ஒரு பிளானை போட்டுட்டு ஒரு கோவில் ட்ரிப் போகலாம் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் எதை செய்தாலுமே உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது.
இன்றைக்கி புதுசாக யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ புதிய உறவுகள், புதிய நட்புகள் நமக்கு மனசில் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஏகாதசி திதியில் நல்ல ஒரு ராமர் கோயிலுக்கு போகலாம். நீங்கள் இந்த ராமர் கோயிலுக்கு போகும்பொழுதே ஒரு தனிப்பட்ட ஒரு மன சாந்தியும் அமைதியும் கிடைக்கும். துளசி மாலை அர்ச்சனைகள் செய்யலாம். அண்ட் இன்றைய நாளில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் சேர்ந்து வழிபாடு செய்கிறது நல்லது ராமர் ஆலயத்தில். கடகராசி அன்பர்கள், இந்த ராசிநாதன் சந்திரன் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மன கிளேசங்கள், குழப்பங்கள் இது எல்லாமே வந்து இருக்கும். அதுவும் 10ஆம் இடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் கடகராசி அன்பர்களுக்கு வந்து கொஞ்சம் மன கிளேசங்களை கொடுக்கலாம். இப்போ நமக்கு இன்னைக்கு ஒரு சண்டே, ஸோ அந்த போன வீக் ஆஃபீஸில் நடந்த சம்பவங்கள், அந்த நிகழ்வுகள் இதெல்லாம் இருக்கும். ஐயோ இப்படி வந்து பாஸ்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம், இல்லை கூட கலீக்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம், இல்லை நம்ம வந்து திடீர்னு ஒருத்தங்கள்கிட்ட பேசாமல் இருக்கோம் அப்படிங்கும் பொழுது சின்ன சின்ன மன வேதனைகள் அது இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு கேரி ஆன் ஆறுது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ சென்ற வார நிகழ்வுகள் வந்து நமக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அது கேரி அவுட் ஆகும் பொழுது கொஞ்சம் அந்த வேதனைகள் வந்து இருக்கும். இந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்துருக்கும் போது நம்மளை சும்மாவே இருக்க விட மாட்டார். அதை நினச்சி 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 நமக்கு தூக்கம் கெட்டு போயிடும். இன்றைய நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில் அவசியம் நீங்கள் வந்து ஒரு மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு போயிட்டு இன்றைக்கி கோவிலில் வந்து அவங்க திருமஞ்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா பச்சைக்கல் பூரம் வாங்கி கொடுக்கறது கூட நல்லது. சந்திரன் கேதுவோடு இருக்கக்கூடிய அந்த தோஷ நிவர்த்திக்கு ஆலயங்கள், மகாவிஷ்ணு ஆலயத்தில் பச்சை கற்பூரம் தானம் செய்தால் மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷமும் நிறைவும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாம் தீரணுமே அப்படிங்கும் பொழுது ஒன்றுமே இந்த வேஸ்ட் இன்னைக்கு நான் போனதே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி காலையில் எழுந்து நம்ம போவோம், பார்க்குறவங்க இருக்க மாட்டாங்க. இல்லை இருங்க அதை உட்காருங்க 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்கன்னுவாங்க. அது 2 மணி நேரம் ஆனாலும் வராது. ஸோ இப்படி சில நாட்களில் நமக்கு இந்த அனுபவங்கள் எல்லாருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைக்கி அப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் வரலாம். அதனால் இன்றைக்கி ஏதாவது யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னா வேண்டாம், நான் திங்கக்கிழமை நாளைக்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஸோ உங்கள் டைமு மிச்சமாகும், நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. அண்ட் பெட்ரோல் டீசல் விற்கிற விலையில நம்ம டூ வீலரில் எடுத்து போயிட்டு அலைஞ்சிட்டு, அதுவும் இந்த வெயிலில், அதனால் இன்றைக்கி யாராவது பார்க்க வரீங்களா அப்படின்னு அவங்க கேட்டால் கூட, இல்லை எனக்காக கொஞ்சம் கூட வாங்களேன் அப்படின்னு கூப்பிடும்போது, இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நிம்மதியான ஒன்று. இந்த மாதிரியான சண்டேஸில் சம்டைம்ஸ் நமக்கு அடுத்தவங்களுக்காக அலையிறதும் சரி போன வேலை முடியலை அப்படிங்கும்பொழுது the whole day நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்கள் இதை மாதிரி சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது தான் இது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு நல்ல ஈவினிங்க்கு இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை செய்யலாம்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் கேதுவோடு இருக்குது. ஸோ நமக்கே ஒரு மாதிரியான ஒரு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, எனக்கு என்னன்னே தெரியல, நீங்கள் காலையில் ஏந்திருந்ததுலேருந்தே என்னமோ ஒரு சுறுசுறுப்பே இல்லை, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குன்னு. ஸோ சர்டன் டேஸ் நமக்கு அந்த மாதிரி நம்மளே ஃபீல் பண்ணுவோம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் கேதுவோடு இருக்கும் பொழுது அந்த சுறுசுறுப்பு வந்து வராது. அதனால் இன்றைக்கி பாருங்கள், ஒன்றும் வேலை இல்லையா, ஒன்றும் கமிட்மெண்ட் இல்லையா, நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு ஒரு சண்டேவாக பொழுத கழிக்கலாம். இல்லை நீ ஆஃபீஸ் இருக்குது, எனக்கு ஓவர்சீஸ் கால்ஸ் பேசணும், இல்லை எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா சுறுசுறுப்பாக நாம தான் வர வச்சுக்கணும். ஸோ நல்ல விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அரச மரத்தை சுற்றுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திரன் கேது காம்பினேஷனில் காலை வேளையில் அஸ்வத பிரதட்சணம்னு சொல்கிறது. ஸோ அதை நம்ம பண்ணும்பொழுது நமக்கு உடம்புல நல்ல ஒரு எனர்ஜி வரும், மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்லாவே இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் நமக்கு 7ஆம் இடத்துல புதனோட சேர்ந்துருக்கிறாரு. ஸோ இந்த லவ் லைஃப் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் என்கேஜ்மெண்ட் ஆனவங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கோட்ஷிப்பில் இருக்கிறவங்க, ஒரு லவ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு காதல் வாழ்க்கையில் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை ஒரு சண்டை போட்டு நீங்கள் வந்து பேசாமல் இருக்கீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி அது ரொம்ப ரொம்ப சுமூகமாக முடியும். ஸோ திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்று சேருவதற்கான முயற்சி எடுங்க. உங்கள் பேச்சுவார்த்தைகளில் வெற்றி இருக்கும். மனசுலேயுமே சம்டைம்ஸ் அடுத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி ஒரு 2 பேரை சேர்த்து வைக்க முடியாது. மனசு சேர்றதுங்கிறது அவங்கவுங்க மனசு மாறினாதான் உண்டு. ஸோ அப்படி ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு மனமாற்றம் வருவதோ, சரி டைவர்ஸ் வரைக்கும் பேசுனவங்க பரவாயில்ல நம்ம வந்து சமாதானத்தில் வாழலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அந்த மனமாற்றங்கள் இருக்கும். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி குடும்ப ஒற்றுமையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மனமாற்றமும் ஒரு பெரிய பலத்தை வந்து கொடுப்பதாகவே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ பிரார்த்தனை பண்ணலாம். ஏகாதசி திதியில் பெருமாள் வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். தன லாபங்கள் இருக்கும். உங்களுக்கு புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிறையா பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் வந்து ரொம்ப சந்தோஷமும் குடும்ப ஒற்றுமையும் குழந்தைகளால் பெருமையும் இப்படி சேரக்கூடிய ஒன்றாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இருப்பது, 6ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் 7ஆம் இடத்தில் குரு சனி. ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா லைனாக 5, 6, 7 இந்த கிரகங்கள் எல்லாமே சாதகமாகவே இருக்குது. லாபத்தில் சந்திரன் கேது. ஸோ ஒரு கிரக மாளிகை அமைப்பில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கிறது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். ஸோ இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் வாகன யோகம் அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப நாளாக நம்ம வந்து நம்ம 2 வீலர் பிரச்சனை பண்ணலாம், இல்லை 4 வீலர் பிரச்சனை பண்ணலாம். ஸோ சும்மா சொல்லிகிட்டே இருப்போம், இல்லை இப்போ தான் இருக்கே நமக்கு நிறைய ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு, இந்த வண்டி வாங்கலாமா அந்த வண்டி வாங்கலாமா, இதை எக்ஸ்சேஞ்சுக்கு போடலாமா, பேச்சிலேயே இருப்போம், செயல்பாடு ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி நமக்கே என்ன பண்ணுவோம்னா, சரி இன்றைக்கி மாற்றிடலாம், ஒரு கடைக்கு போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வந்துடலான்னு வண்டி வாகன யோகம்னு சொல்கிறது. ஸோ இதை மாற்றுறதோ வாங்குறதோ நம்ம செஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட, இல்லை வீட்டுக்கு வர யாராவது ஒரு ஃப்ரெண்டு கூட நம்மளை உசுப்பேற்றுவாங்க, நீ வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ சும்மா வண்டியை பார்க்க போனவங்க வந்து அதை புக் பண்ணிட்டு வரவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் அமையக்கூடிய நாளாக இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து தொலைந்து போன பொருள்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கூட பிறந்த அண்ணன் தங்கச்சிங்க, விட்டு பிரிஞ்சவங்க எல்லாரும் ஒன்று சேர்றதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. மகர ராசி அன்பர்கள், மனசுல வந்து மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மனசெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம ரொம்ப பெருமைப்படுறதோ இல்லை ரொம்ப சந்தோஷப்படுறதோ, அப்பா இன்னைக்கு என்ன ஒரு ஹாப்பியான ஒரு டேல அப்படின்னு சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குடும்பங்கள் ஒன்று சேரலாம், இல்லை நம்ம நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம், நம்மளுடைய லைஃப்பில் ஒரு பெரிய விக்ட்ரி, இல்லை ஒரு பெரிய சக்ஸஸ்ஸு, வேலையில் ஒரு பெரிய சந்தோஷம், இல்லை நமக்கு வர வேண்டிய இன்சென்டிவ்ஸு, அப்ரைசல் வந்து நமக்கு நல்லா வந்திருக்கும், ஒரு மேலே பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், இப்படி ஏதோ ஒரு காரணத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்க வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ உங்கள் ப்ரொமோஷன்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய சேலரி ஹைக்காக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் you'll be so happy. So மகர ராசி நேயர்கள் இன்னைக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்று ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கலாம். 8ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவோடு இருக்கிறதுனால சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு பச்சரிசி தானம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் போராட்டமான ஒரு நாளாக அமையும். இந்த போராட்டமான நாள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கும் பொழுது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு சின்ன சின்ன சக்ஸஸ் எல்லாம் வரும். சம்டைம்ஸ் அந்த ஹார்ட் ஒர்க்லேயும் நமக்கு நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரலாம். ஸோ இன்றைய நாளில் ஒரு போராட்டத்திற்கு பின்னாடி நமக்கு ஏமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளிடத்துல ஏதாவது சொத்து பற்றி எல்லாம் பேசணும் அப்படின்னா இன்றைக்கி அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேத்தும் நம்மளுடைய கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கிளேசங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் வரலாம். ஸோ இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமான்றதா we are so happy. So மீனராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்றைய நாளில் ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாட்டலாம். 12 ராசி நேயர்களுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
ஏகாதசி விரதம் இருப்பதனால் என்ன பலன்?
இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதே வந்து அரிசி வந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. ஸோ அரிசி சாப்பிடாமல் இருக்கிறது தான் ஏகாதசி விரதமே. ஸோ ஒரு சிலர் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி அன்னைக்கு பச்சை தண்ணி கூட நம்ம குடிக்கக்கூடாது. ஸோ நிர்ஜலம் அப்படின்னு சொல்கிறது, என்ன ஒரு தண்ணி கூட குடிக்காமல் இன்னைக்கு விரதம் இருக்கிறது. ஸோ சயின்டிஃபிக்காக இன்றைக்கி அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமாவாசையிலேருந்து 11வது நாளோ இல்லை ஒரு பௌர்ணமியிலேருந்து ஒரு 11வது நாளோ இந்த திதி ஏகாதசி திதி அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய சிஸ்டம், நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிட் பாயிண்ட் அஷ்டமி அப்படிங்கிறது மிட்டு, அப்புறம் அஷ்டமிக்கு அப்புறம் நமக்கு நவமி வருது, தசமி வருது, ஏகாதசி. ஸோ இந்த நாளில் இந்த 11வது அந்த திதியில் வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட அந்த தூரம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து எப்படி நம்ம பூமியில் அந்த கிராவிடேஷனல் புல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சூரியனுடைய தாக்கம் பூமி மேலே இருக்கிறதுனால அந்த புவி ஈர்ப்பு சக்தியில் இந்த நாளில் இந்த 11வது நாளில் நம்ம எதுவும் சாப்பிடாம நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது அடுத்த 15 நாள் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் இந்த 11வது நாள் நீ எதுவுமே சாப்பிடாத, நீ வந்து உனக்கு அதை ரெஸ்ட்டு கொடுத்து உன்னோட வயிறு காலியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடம்புல எந்த விதமான வியாதியும் இருக்காது. ஸோ என்ன பண்ணாங்க இன்றைக்கி, ரைஸ் அப்படிங்கிறது அரிசி வந்து உங்களுக்கு ஒரு ஹெவி ஃபுட்டு இல்லையா? ஸோ ஸ்டார்ச் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்தது அந்த அரிசி அப்படிங்கிறது. அதை இன்றைக்கி தவிர்த்துரு, லைட் ஃபுட்டு சாப்பிடு அப்படின்னு. ஒன்றுமே சாப்பிடாம இருந்தால் ரொம்ப உச்சிதம், பெஸ்ட்டு. இல்லை ரொம்ப லைட் ஃபுட்டு, பாசிப்பருப்பு வெல்லம் போட்டு கஞ்சி குடிக்கிறது, இல்லை நம்ம வந்து இன்றைக்கி வெறும் ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது, வெறும் லிக்விட் டயட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை இந்த 11th டே, இந்த அமாவாசையிலேருந்து 11வது நாள், பௌர்ணமியிலேருந்து 11வது நாள், இந்த ஏகாதசி திதியில் நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்காகவே முன்னோர்கள் விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அறிவாளி பாருங்கள். அவங்க வந்து இன்றைக்கி நிறையா கண்டுபிடிக்கிறாங்க, இப்படி டயட்டில் இருங்க, அப்படி இருங்க, இப்படி இருங்கன்னு. நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே நம்ம உடம்புல எந்தவித வியாதியும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.